இன்னைக்கு எங்க வீட்ல வாங்கின மீன் என் ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இது இவ்வளவு 100 ரூபாய். இது நெய் மீன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அயலை மீன் பார்க்க இருக்குது. ஆனால் இது அயலை மீன் கிடையாது. என்ன மீன் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப கிடையாது, ரொம்ப அழுகவும் பரவாயில்ல. ஒரு மீனை மட்டும் லைட்டாக ஏதோ கடிச்சிருக்கு. மற்றபடி மீன் தான் கொஞ்சம் தான் கிடையாது. இனி வாஷ் எப்படி நான் எடுப்பேன். உங்களுக்கு தலை எடுக்க வேணும் அப்படின்னா தலை தேவையில்லை. தலையை எடுத்துட்டு தோலெல்லாம் தேவையில்லை. கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு சைடு லைட்டாக அந்த உள்ள இந்த குடல்லாம் கொஞ்சம் அழுகி இருந்த மாதிரி இருந்து, அதனால் நான் அந்த பண்ணிட்டேன். வாழையும் பண்ணிட்டு நம்ம எத்தனை வேணும் ஒரு பீஸ் எடுக்கலாம், 4 பீஸ் எடுக்கலாம், ரெண்டு, மூணு, எத்தனை பீஸ். இது மாதிரி எல்லா மீனையும் கழுவி எடுத்துப்போம். சைடும் அதோட சைடும் கட் பண்ணணும். இதில் ரொம்ப கட் பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடியும் தை யாருக்காவது வேணாம்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதில் மெசேஜ் பண்ணுங்கள், ட்ராகன் தை அப்படின்னு மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் காண்டாக்ட் நம்பர் கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் இங்கே மார்த்தாண்டம் மண்டே மார்க்கெட் இங்கே பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா வீட்டில் வந்து வாங்க. நிறைய வீடியோ போட்டுட்ருக்கு, சப்போர்ட் பண்ணுங்க. இனி இந்த மாதிரி என்னோட வீட்டில் இருக்கும் போட ட்ரை தயவு பாருங்கள். போடுறது யாருமே நாளாக போகவே இல்லை, என்னன்னு தெரியல. ஷார்ட்லும் அதனால் நான் முயற்சியை கைவிட மாட்டேன், எப்போ முயற்சிக்கிட்டே இருப்பேன். வீட்டில் சும்மாவே இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு படியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்பிக்கையோடு பண்ணுறேன். கண்டிப்பாக நம்பிக்கை வீண் போகாது. கட் பண்ணி முடிச்சு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டு அடுத்து இந்த மீனை கொஞ்சம் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு கழுவி எடுத்துப்போம். நான் இந்த மீன் வாஷ் பண்ண தண்ணி எல்லாமே என்னோடய தோட்டத்துக்கு தான் ஊற்றுவேன். அவ்வளோ இருக்கும். அந்த தோட்டத்தில் நிறைய ட்ரீஸ் எல்லாம் இருக்கு. அந்த கார்டன் வீடியோ போடுறேன். இதை வாஷ் பண்ணி எடுத்துப்போம். வாஷ் பண்ணிவிட்டு ஃபைனலாக மஞ்சள் தூள் போட்டு க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்து குக் பண்ண கண்டிப்பாக மீன் கழுவும் போது மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் நான் எல்லா மேக்ஸிமம் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுவேன். பூண்டு அதிகமாக என்ன அதிகமாக யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணியாச்சுன்னா இனி.